மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. சுந்தரமூர்த்தி நாயனார் அல்லது சுந்தரர், சுந்தர் என்பவர் சைவ சமயத்தில் போற்றப்படும் சமயக்குரவர் நால்வரில் ஒருவரும் 63 நாயன்மார்களில் ஒருவரும் ஆவார். இவர் புத்தூரில் சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளை திருமணம் செய்து கொள்ள இருந்தபோது சிவபெருமான் கிழவனாகச் சென்று தடுத்தார். பின்பு சுந்தரரின் பிறவி நோக்கம் சிவபெருமானை புகழ்ந்து பாடுவது என புரிய வைத்தார். இதனைத் தடுத்தாட்கொள்ளுதல் எனச் சைவர்கள் கூறுகிறார்கள். இவர் இறைவன் மீது பல தலங்களுக்குச் சென்று பாடியுள்ளார். இப்பாடல்களை திருப்பாட்டு என்று அழைக்கின்றனர். திருப்பாட்டினை சுந்தரர் தேவாரம் என்றும் அழைப்பர். திருமணத்தினைத் தடுத்து சுந்தரரை அழைத்து வந்த சிவபெருமானே பரவையார், சங்கிலியார் என்ற பெண்களை திருமணம் செய்து வைத்தார். இவர் வாழ்ந்தது 8ஆம் நூற்றாண்டளவிலாகும். இவர் பாடிய தேவாரங்கள் 7ஆம் திருமுறையில் சேர்க்கப்பட்டுள்ளன. இவர் இயற்றிய திருத்தொண்டத் தொகை என்னும் நூலில் 60 சிவனடியார்கள் பற்றியும் 9 தொகை அடியார்கள் பற்றியும் குறிப்புகள் உள்ளன. இந்நூலின் துணை கொண்டே சேக்கிழார் பெரிய புராணம் எனும் நூலை இயற்றினார். அதில் சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவரது பெற்றோரான சடையனார், இசைஞானியார் ஆகிய மூவரையும் இணைத்து சிவதொண்டர்களின் எண்ணிக்கையே 63 எனக் கையாண்டார். குறிப்பு: இவரை திருமுனைப்பாடி நாட்டை ஆண்ட நரசிங்கமுனையர் என்ற மன்னனால் தத்து எடுத்து வளர்க்கப்பட்டவர். இவர் 38,000 பதிகங்கள் பாடியதாக கூறப்படுகிறது. ஆனால் கிடைத்தவை 100 மட்டுமே. வித்தகம் பேச வேண்டா, விரைந்து பணி செய்ய வேண்டும் என்று இறைவன் இவரிடம் கூறினார். மணப்பருவம் அடைந்தபோது சுந்தரருக்கு புத்தூரில் உள்ள சடங்கவி சிவாச்சாரியாரின் மகளை திருமணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. மணநாளன்று முதியவர் ஒருவர் வடிவில் அங்கு வந்த இறைவன் சுந்தரருடைய பாட்டனார் எழுதி கொடுத்ததாகச் சொல்லப்பட்ட ஓர் ஓலையைக் காட்டி சுந்தரரும் அவர் வழித்தோன்றல்களும் தனக்கு அடிமை என்றார். திருமணம் தடைப்பட சுந்தரரை அழைத்துக் கொண்டு கோயிலுள் நுழைந்த வயோதிகர் திடீரென மறைந்தார். இறைவனே வந்து தன்னை தடுத்தாட்கொண்டதை உணர்ந்த சுந்தரர் வித்தா பிறை சூடி என்ற தமது முதல் தேவாரப் பதிகத்தை பாடி துதித்தார். பாடல்களின் மூலமாக இறைவனைத் தம்முடைய நண்பராக்கிக் கொண்டார். சிவத்தலங்கள் தோறும் சென்று தேவாரப் பதிகங்கள் பாடி இறைவனை பணிந்தார். இறைவன் பால் இவர் கொண்டிருந்த பக்தி சக மார்க்கம் என்று சொல்லப்படுகின்ற தோழமை வழியே சார்ந்தது. இறைவனை தமது தோழனாகக் கருதி தமக்கு தேவையானவற்றை எல்லாம் கேட்டுப் பெற்றுக்கொண்டார். மீள நினைந்தடியேன் எனத் தொடங்கும் அவர் பாடிய தேவாரப் பதிகம் மூலம் குண்டலூரில் தான் பெற்ற நெல்லை தனது ஊர் கொண்டு சேர்க்க இறைவனிடம் உதவி கேட்பதைக் காணலாம். சுந்தரர் தனது 18வது வயதில் சிவனடி சேர அடைந்திட பதிகம் பாடினார். சிவபெருமான் வெள்ளை யானையை சுந்தருக்கு அனுப்ப அதில் ஏறி கைலாயம் சென்றார்.
அங்கிருந்த சிவனும் பார்வதியும் வரவேற்று முக்தியளித்தனர்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.